அடிக்கிற வெளியில டீ உனக்கு
ஓ வர்றவன் அடிச்சு ஏத்து இங்க பாரு, இல்ல தள்ளி விட்டுரு. அதுல
அப்படி வா. அதுக்கப்புறம் நடு ரோட்ல நில்லு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்துட்டு போறாரு பைத்தியக்காரக்கு நடு ரோட்ல இருந்து என்னமோ பண்ணிட்டு போறதுங்க அப்படின்னு.
இன்னைக்கு இன்னும் அலப்பற ஸ்டார்ட் ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ்.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
எங்க போறோம்னு சொல்லல பத்தியா? நம்ம முதல் டிராவல் இது, அதாவது குளிக்க.
குளிக்க போறோம்.
அதாவது இந்த உச்சி வெயில்லையும் இவ்வளவு பயணம் பண்ணி நாங்க எதுக்கு போறோம்னா குளிக்க போறோம். டிராவல் வந்து வெற்றிகரமாக முடிய மனமா மனமாற மேலும் மேலும் நம்ம இருந்து அமெரிக்கா, துபாய், நியூசிலாந்து
ஆ முத இந்த ஏரல் திருநெல்வேலி அந்த மாதிரிலாம் போக மாட்டீங்க, ஸ்ட்ரெயிட்டா நூறு படி தான் போவீங்க போல.
அதே மாதிரி டிராவல் வந்து அமையணும்னு வேண்டிக்குங்கள். வேண்டி நாங்களும் வேண்டிக் கொள்கிறோம்.
வேண்டிக்கோங்கள்.
இப்போ வந்து நான் இல்லை பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்கு?
பஸ் எப்போ வருதுன்னு தெரியல.
அம்மா எனக்கு தெரியல.
பஸ் ஸ்டாண்ட் அங்க இருக்கு, இங்க போகணும் பஸ் ஸ்டாண்டுக்கு.
எங்க இல்ல அங்க வர போகணுமா?
எஸ்,
அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
அதுக்குதான் வண்டியில போவோம்னு சொன்னேன், கேட்டியா?
இல்ல வண்டியில வந்தா என்னல ஃபன்னு? யாரும் நம்மளதான் பாத்துட்டு போறாங்க, ஏக்கு தான் பாத்துட்டு போறாங்கன்னு எனக்கே தெரியல.
என்னத்த புலம்புறீங்கன்னு என்னத்த புலம்புறீங்க என்னன்னு தெரியல.
பஸ்ல முத கொண்டு போக பாரு, பாக்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. வேலு சே போன உடனே சட்டி கிட்டி கலத்திட்டு எல்லாத்தையும் எல்லாத்தையும் குளிச்சுட்டு அப்படி புழுக்குன்னு உள்ள குளிச்சிடணும்.
எல்லாத்தையும் கழட்டிட்டா இல்ல என்ன?
ஆழமா ஆழையிலேயே நீச்சல் தெரியுதோ தெரியலையோ என்ன அது ரெக்கார்டாவோ
சரி, இவ்வளவு நேரம் பேசிட்டு வர மாதிரி வீடியோ ரெக்கார்ட் ஆகாத பாத்தியா? இந்த மானிட்டர் ஆன் ஆகாமனே தெரியல.
அது ஆனா இருக்கு மானிட்டரா ஆன்ல வேலை இருக்கு. நான் ஆன் பண்ணி தானே தந்தேன்.
இல்ல திடீர்னு
இப்ப வந்து இல்ல இப்ப வந்து அது என்ன இது மேட்ரு எல்லாம் ஆன் பண்ணியாச்சு கரெக்டு. ஆனா இதுல வாய்ஸ் கேக்குதான்னு தான் வந்து ஒரு டவுட். அதான் இப்ப நம்ம செக் பண்ணணும்.
கேக்கு வீடியோ ஆன்ல இருக்கா, வீடியோ ஓடுதா இல்ல பாரு.
இல்ல சிரிக்கிறத பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குல்ல. சிரிச்சுக்கிட்டே வரான் அங்க இருந்து. சத்தியமா என்னால முடியல.
சத்யா நகர் அங்கெல்லாம் இருக்கு. அன்று மீண்டும் இருக்கு.
இல்ல அப்பப்ப இந்த மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டே இருந்தேன்.
டீ குடிப்போம் வா.
இல்ல நீ தயவு செய்து சும்மா இருங்க. அடிக்கிறவங்க உங்க பாரு எரியுதுடி மாலா ஃபேனா போடு
அதான் எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சு காத்தடிச்சிட்டு இருக்கமே, பத்தாதா?
ஏல இந்த காமெடி நேத்தா இன்னைக்கு தான் பார்த்தா.
அந்த அந்த மாதிரி இருக்கு. உனக்கு இந்த சுற்ற வெளில டீ டீ கேட்கும்
எனக்கு டீ தான் முக்கியம்.
சொல்லிடுவேன் ஏதாவது, சும்மா இரு. பேருங்க பேரு போட்டோன்னு சுள்ளுன்னு இருக்கும் என்னால. பட்டில நீ அப்படின்ற.
அல்ல
இங்க உட்காந்துருக்கோம் பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு. முதல் முறையா போறேன். இது வரைக்கும் நான் பஸ் ஸ்டாண்டு வந்து உட்காந்து நான் வந்து இது வரைக்கும் நான் போனதே கிடையாதுப்பா. இதான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு.
பஸ் ஸ்டாண்ட்ல யாரில் உட்கார்ந்து போவா? பஸ்ல தான் போய் உட்காருவாங்க. என்ன கண்ணு கலந்துதா?
சொல்றல இந்த
அதாவது டைலாக் சொல்லுவாங்க பாருங்க.
இல்ல சொல்லிக்கிறல இல்ல.
மாமா ஊ சொல்லலாம் கூடாது.
அதாவது இந்த முதல்ல நம்ம கேங்ல எவனாட்டி ஒருத்தன் இந்த மாதிரி இருப்பான், பேசவே மாட்டானுவே.
ஏ எல்லாரும் நோட்டு பேனா எடுத்துக்கோங்க. ஆ
இந்த பொடித்தடை, அந்த தலவாணி, அந்த அது என்னது இன்னொரு பேர் விட்ட
ஏய் கூலிப்பு ஹான்ஸ் அந்த மாதிரி அதான் கூலிப்பு
தலவாணி, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கூழ் கூழ் உதடு, கூழ் கூழ் உதடு, கூழ் கூழ் உதடுன்னு சொல்லி சொல்லுவாங்க.
புள்ளிப்புல அதான் தூள்டா கூழ் உதடலடா அது
இல்ல இல்ல உனக்கே தெரியாது, அமைதியா இருப்பானுங்க. அதை போட்ட உடனே வைங்களேன் சுருன்னு வந்துரும், அப்படியே நல்லா பேச ஆரம்பிச்சிருவானுங்க.
சுருன்னு தொப்பு ஆடும். ஹே டமி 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 அதான் அதான் இந்த பாட்டு டொமி டமி.
அந்த கதையில அந்த இவன் சேர்ந்தவன், வேற ஒண்ணும் கிடையாது. இதுக்காண்டிலாம் அந்த சூனா போனா வெயிட் பண்ணாத ஆயிட்டுன்னு பாத்துக்கோ.
கண்டிப்பா வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
பஸ் ஏறும்போது நம்ம பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
நம்ம இங்க இருந்து
CONDUCTOR புடிச்சு குரங்காக்குறோம், பஸ்ஸை புடிச்சு கவத்துறோம்.
ஓடுற ஆஹ் ஓடுற பஸ்ல பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுருவாரு. ஆமா பாத்துக்கோ.
அவர் வர்றாரா நான் வரணும்னு பாரு.
ஓஹோ அப்படியா, இப்ப பாரு.
ஒண்ணு ஆகலையோ?
இல்ல பஸ்ல போற என்ன பண்ண, பிளைட்ல போமா?
இல்லப்பா அங்க டீ குடிக்க காசு இருக்கா தெரியல, பிளேட்டுக்கு போயாச்சு.
உட்காரும்.
சரி நான் எவ்வளவு நேரம் தானே உட்காந்துருக்கேன், வந்தே அரை மணி நேரம் ஆயிட்டுடா.
ஏரல் பஸ் யாருக்காட்டி வரும்னு தெரியுமாப்பா? இந்த காமராஜ் காலேஜ்ல இருந்து யாருக்கும் ஆ இருக்கும்.
இதுல வந்துகிட்டு
அவங்க வச்சுட்டு அவங்கள ஒரு மணி போனா ரெண்டு மணிக்கு வரான்.
ஆஹ் யாரு யார் ரெண்டு மணிக்கு வந்தா சொல்லு.
இந்த கேமராமேன் பிரியாணி சாப்பிட்டு தான் வருவாராம்.
இங்க வந்து மாதிரி அதெல்லாம் சைட்ல விட்டுருப்பான் இவன்.
நம்ம சோறு ஏறி திங்காம வந்து இருக்கு.
நான் தான் சாப்பிடாம வந்திருக்கேன்.
இந்த கை மோத பாரு.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
சரி அங்க வைக்கல, நான் மோந்து பார்க்க விரும்பல. யாரு கையும் அப்படி மோந்து பார்க்க கூடாதுல. வேண்டாம் இல்ல எந்த கையா இருந்தாலும் பரவாயில்ல, வேண்டாம், யாரும் மோந்து பார்க்க வேண்டாம்.
அது இந்த கை தானே மோந்த கூடாது, இந்த கை ஆமா பஸ் வச்சு சந்திப்போம்.
பஸ் வச்சு சந்திப்போமா?
பஸ் பஸ் மினி பஸ்.
பஸ் இல்ல பஸ். ஆ சரி ஆஃப் பண்ணல நீ. ஏரல் பஸ், ஏரல் பஸ் வந்துட்டு
சொல்லு சொல்லு சொல்லு.
ஏர் ஏர்
ஏரல் இந்த தாத்தா கிட்ட உட்காரு. இந்த நீ உட்காருங்க.
நீ உட்காரு தாத்தா கிட்ட. தாத்தா பையனுக்கு கொஞ்சம் மூளை வளர்ச்சி கம்மி, ரொம்ப கம்மி பிடிக்காம வர, அதான் பஸ்ஸை பிடிக்காம பஸ்ஸை பிடிக்காம கம்பியை பிடிக்காம அங்க இருந்து ஒருத்தால கம்பியை பிடிக்காம டிரைவர் மேல தப்பு. பிரேக் பிடிச்சிட்டாரு. யாரை கண்டு பிரேக் பிடிக்காரு?
அவர் யார்கிட்ட பிடிக்காரு? நான் நான் போறேன், பஸ் நான் ஓட்டுறேன்.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
தாத்தா நல்லா செழிப்பா இருக்காரு நினைக்கிறேன். இல்ல என்னதான் மஞ்சள் பிரச்சனை முடியாது.
தெளிவா எடுத்துட்டு இல்ல
கரெக்டா தான், கரெக்டு தான். சுத்தி இருக்கிற பேடுவா இதை பார்த்து பயப்படுறாங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
பாட்டிக்கிட்ட போட்டீங்கன்னா ஆடிக்கிட்டு வரலாம்.
மொபைல்ல பாட்டு.
இல்ல போட்டு நான் மட்டும் ஆடிட்டே இருந்தாச்சு.
கவர் கவர்மெண்ட் பஸ் ஏதாவது கோம்செட் கிம்செட் மாட்டினா நல்லா இருக்கும்.
ஆ சீட்டை மாத்த முடிக்காங்க.
அப்போ புதனை வெள்ளி வாங்க, புதனை வெள்ளி நான் தான் ஓட, அப்போ பாட்டு ஓடும்.
புதன் வெள்ளின்னு வந்தா நீங்க தான் ஓட்டிட்டு இருப்பீங்களா?
ஆமாம்,
அப்பா
பாட்டுக்காண்டி புதன் வெள்ளிக்கு பாடி தெரியுதா?
பாட்டு வரல, ஆளை கொல்றதுக்கு கூப்பிடுறாங்க, வேற ஒன்றும் இல்ல. இல்ல பெரிய ஆறு ஓடுது.
அது போனா மதி வாங்கிடுவேன்.
தெரியாம அப்பப்போ வீடியோ ஆன் பண்ணிட்டே இருக்க, கொஞ்சம் பார்த்தே இருங்க.
அதுக்கு தான் நான் ஒன்றும் கேட்க மாட்டேங்க.
ஆ பாத்தீங்களா? இப்ப பேசுங்க.
துபாயில வேலை வேணுமா வேண்டாமா?
ஆ
ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்.
ஆமா, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்.
நாளைக்கு பத்தாயிரம் மாசம் எவ்வளவு ஆச்சு?
ஆ மாசம் எவ்வளவு ஆச்சு? நூறு லட்ச ரூபா ஆச்சு.
அப்படி இல்லைன்னா கப்பல் கப்பல்ல வேலையும் கொடுத்துட வேண்டியதானே?
ஆ
கப்பல்ல வந்து அப்படின்னா வேலையெல்லாம் நிறையலாம் இருக்காது.
ஆ
பேசஞ்சர்லாம் ஏறி உட்காந்துப்பாங்கல்ல, நடு கடல்ல நிற்க போய் நீங்க இறங்கி தள்ளணும்.
ஆமா தள்ளணும். ஆ எப்படி பழைய காமெடி பாத்துக்கிட்டீங்களா?
அதாவது அது
நான் உட்காந்துட்டாம்ல, அப்போ வாய் திறப்பேன். பதினாலு வருஷம் அது பாட்டு ஆன் பண்ணு.
பின்னாடி பாத்தீங்கன்னா ஆன் பண்ணிட்டான்.
உண்மையாதான் சொல்றாங்க. இத்தனை வருஷம் இங்க ஓடுறாங்கன்னா, பதினாலு வருஷம் ஓடுறாங்கன்னா பாத்து.
ஆமாங்க. சரி பாப்பமா, அடுத்து நெக்ஸ்ட் பாப்போம். உங்களை கண்டிப்பா நாங்க சந்திப்போம்.
இரு இரு இரு.
அடுத்து வருவோம், கண்டிப்பா வந்து உங்களை மீட் பண்ணுவோம். இங்க தானே வருவோம், மறுபடியும் வருவோம். அப்புறம் மறுபடியும் திருப்பியும் சந்திப்போம்.
மறுபடியும் சந்திப்போம்.
கண்டக்டரோட நல்லா பண்ணு. எங்க குடிக்க போற? டீலாம் வேன் டீலாம் வாங்கி தர மாட்டேன். வேற ஏதாவது பாரு, சூரியனா பாரு.
அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமுகு டுமுகு அமால் டுமால்.